Hi friends, welcome to Hema spicy Samayal. வாங்க, இன்றைக்கி சூப்பராக முட்டை மிளகு வறுவல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது sidedish ஆக ரச சாதம், சாம்பார் சாதத்துக்கெலாம் சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துருக்கேன். ஆயில் நல்லா சூடாகட்டும். சூடானதும் அதில் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போது எக்கெல்லாம் நம்ம சேர்க்கணும். நான் ஆல்ரெடி 2 எக் எடுத்து வேக விட்டு இந்த மாதிரி ஹாஃபாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி பாருங்கள், ரொம்பவும் வேக விடக்கூடாது. இந்த எல்லோ வந்து கலர் மாறக்கூடாது, அந்த மாதிரி வேக விட்டு எடுத்துக்கோங்க. இப்போது எல்லாத்தையுமே இப்போ ஆயிலில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை ஆகட்டும். ஒரு பக்கம் ஒரு நிமிஷம் ஒரு பக்கம் நல்லா வேகட்டும். அப்புறமா ஒரு பக்கம் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். திருப்பிட்டு நம்ம உடையாமல் திருப்பிக்கலாம். இப்போது இது முன்னாடியே ஆயிலை நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்கிறதுனால முட்டையோட எல்லோ பார்த்திங்கன்னா நமக்கு உதிர்ந்து வராமல் நல்லா ஃப்ரை ஆகி வரும். நம்ம மசாலா சேர்க்கும் போதும் நல்லா கலந்து வரும். இப்போது ஒரு பிஞ்ச் அளவுக்கு மிளகு ஜீரகத்தூள் நான் ஃப்ரெஷ்ஷாக பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இது மேலேயே நல்லா தூவி விட்டுக்கலாம். இது வந்து ஈக்குவல் குவான்டிட்டி எடுத்துக்கோங்க. மிளகு 1 டீஸ்பூன்னா ஜீரகம் 1 டீஸ்பூன். வறுக்காமல் மிக்சியில் ரஃப்பாக ரொம்பவும் நைஸாக பொடி பண்ணாமல் இந்த மாதிரி கொரகொரப்பாக பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது எல்லாமே ஃப்ரை ஆகிடுச்சு. இதை நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றி வச்சுக்கலாம். இப்போது அதே பேன்லேயே ஆயில் இருக்கட்டும். நம்ம ஒரே ஒரு ஆனியன் பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். நம்ம எக்ஸ்ட்ரா ஆயில் சேர்க்க தேவையில்ல, இதுலேயே ஆனியனை போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஆனியன் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரட்டும். அதுலேயே ஆல்ரெடி நமக்கு சால்ட்டும் இருக்கும், மஞ்சள் தூளும் இருக்குது. இது கூடவே ஒரே ஒரு பச்சை மிளகாய், இதில் காரம் இருக்காது. ஸோ இது வந்து ஃப்ளேவருக்காக நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு 6 பல் பூண்டு எடுத்து நல்லா தட்டிட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். தட்டிட்டு சேர்க்கும்போது நமக்கு ஃப்ளேவரே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி தட்டிட்டு சேர்த்து நல்லா கலந்து விட்டுருக்கேன். இப்போது இதே டைம்லேயே ஒரு கொத்து கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக இந்த டைமில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கருவேப்பிலை நல்ல ஒரு மணத்தை கொடுக்கும் நமக்கு. கடைசியாக சேர்க்குறத விட முன்னாடியே சேர்த்துக்கலாம். இப்போது மிளகு ஜீரக பொடி 1லேருந்து 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இந்த ஆனியன் கூடவே இந்த மிளகு ஜீரகத்தூளை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். தேவைப்பட்டால் சால்ட் சேர்த்துக்கங்க. ஏன்னா நம்ம ஆல்ரெடி ஒரு பிஞ்ச் அளவுக்கு தான் நம்ம சால்ட்டே சேர்த்துருந்தோம் முட்டை ஃப்ரை பண்ணும்போது. அதனால் தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. இப்போது வறுத்த முட்டைகளையும் இதிலே சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது ரொம்ப மசாலா மாதிரி இருக்காது, நம்ம ஃப்ரை பண்ண மாதிரி இருக்கும். நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஆனியன் தனியாக சாப்பிட்டாலும் அதில் ஒரு ஃப்ளேவர் இருக்கும், நல்லாயிருக்கும் முட்டையோடு சேர்த்து சாப்பிடும்போது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், சூப்பராக நம்மளோட முட்டை மிளகு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.